Hello friends, போன வாரம் முழுக்க பார்த்தோம்னா பல இடங்களில் Vinayagar Chathurthi கொண்டாட்டம் ரொம்பவுமே கோலாகலமாக நடந்திருக்கு. நீங்களும் உங்கள் ஊரில் நல்லா சிறப்பாக கொண்டாடியிருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் ஊருக்கு வந்த இந்த விநாயகருக்கு ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ரொம்பவுமே சிம்பிளாகவும் அதே நேரம் நல்லா கலகலப்பாகவும் இந்த Vinayagar Chathurthi யை கொண்டாடினோம். அதில் ஒரு சில முக்கியமான தருணங்களை இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வருஷம் உங்களோட Vinayagar Chathurthi கொண்டாட்டம் எப்படி இருந்ததுங்கிறத காமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Vinayagar Chathurthi க்கு முந்தின நாள் இரவு தான் விநாயகர் நம்ம ஏரியாவுக்கு வர்றாரு. அவருக்கு பார்த்தோம்னா பட்டாசு, மேளம், தாளம்னு வரவேற்பு ஏற்பாடுகள் எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. விநாயகருக்குன்னே ஸ்பெஷலாக அமைக்கப்பட்ட குடிலில் அவரை அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு சிம்பிளாக ஒரு பூஜையும் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இரவு, அதாவது Vinayagar Chathurthi அன்னைக்கு அவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டையெல்லாம் படைச்சு சிறப்பு பூசைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில கேம்ஸ் எல்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
எத்தனை பேர் நிக்கிறாங்க பாரு இன்னைக்கு.
தம்பி, அதுல யார் யார் முதல்ல ஊத்துறாங்களோ கரெக்டா அதுல ஸ்டார்ட். செம்ம செம்ம செம்ம, எல்லாம் கை தட்டுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. Super super super. அவங்க உங்க பாட்டில மட்டும் ஊத்துங்கப்பா, மாத்தி மாத்தி ஊத்திடாதீங்க. போடுப்பா, போடுப்பா போடுப்பா,
டேய் டேய் சீக்கிரம் ஊத்திடு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
அனைத்து நகர மக்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முறியடிச்சு முடித்தவுடன் பரிசு கொடுக்கப்படும். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கப்படும். அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். ஏன் அந்த குட்டீஸ் ஓரமா நில்லுங்கப்பா, ஓரமா ஓரமா நில்லுங்கப்பா. மெதுவா மெதுவா சுத்தி விடுங்க. நல்லா சுத்திடுச்சு. சரி, ரைட் ரைட்டுங்க. யாரு பேசாம பின்னாடி அப்படியே வாங்க. நேரா போய் நேரா போ, போ, ரைட்டா. ஆ, முடிஞ்சுது.
அப்படியே தொடர்ந்து பின்னாடி யாரும் நிக்கிறவங்க எதுவும் சொல்லாதீங்கப்பா, அமைதியா மட்டும் இருங்க.
அங்க போகும்போது கிராஸ் பண்ண விடாம தான் சரி.
இது சொல்லி கொடுத்து அடிக்கிறதில்ல, திறமைக்கு உண்டான போட்டி.
பரிசு நீங்களே சுத்துங்க. நாலு சுத்து, நாலு சுத்து சுத்துங்க. நாலு சுத்தலாம் சுத்த முடியாது, அவ்வளவுதான் போதும்.
கரெக்டா போறாங்க விட்டுருங்க, கரெக்டா போறாங்க விட்டுருங்க, கரெக்டா போறாங்க விட்டுருங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. ஆ முடிஞ்சிட்டாங்க. நான் கொஞ்சம் தூரமா வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். அப்படியே யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
Left left.
கரெக்டா போறாங்க விட்டுருங்க.
அடிக்க பானை வந்துடுச்சு. நான் சொல்லாதீங்கக்கா.
பானையை கிராஸ் பண்ணா ஒன்றும் சொல்லாதீங்க.
கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானமும் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. Vinayagar Chathurthi க்கு அடுத்த நாள் பார்த்தோம்னா எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு நேராக ஆற்றுல போய் இறங்கிட்டாரு. இந்த வருஷம் Vinayagar Chathurthi யை இப்படி தான் நாங்கள் கொண்டாடினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த வருஷம் Vinayagar Chathurthi யை நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.